வணக்கம், நான் ஜான்சன் கிரைஸ்ட். இப்போ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட்னா ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட்டு, கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், பொறுமையாக பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஆட்சி சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு விபச்சாரியை கூட்டிகிட்டு வர காட்சியாக இருக்குது. ஏன்னா அது தெளிவாக வந்து அவர் சொல்லியிருந்தால் நம்ம பேச வேண்டியது அவசியம் இல்லை, நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வேதத்துக்குள்ளேயே போக முடியும். தெரியாத ஒரு வேதத்தை படிச்சுக்கிட்டே இருந்தால் அது அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால தான் இது போடுறேன். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஒரு இப்போ இந்த ப்ரோக்ராமுடைய கமாண்ட் தான் இன்னொரு ப்ரோக்ராமை நல்ல ப்ரோக்ராமை உருவாக்கும். கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து கூசவே கூடாது, கமெண்ட் பண்ணிடுங்க. இது வரைக்கும் எனக்கு யாருமே கமெண்ட் பண்ணல, அதனால நான் சொல்லலை. அதனால நான் நூறு சதவீதம் ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டேன் அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டு இருப்பேன். அது தப்பு. கமெண்ட் பண்ணால் தான் நான் என்ன விட்டுருக்கேன். ஒருத்தர் ஒரு கை கொடுத்தா இன்னொரு கை சேரும்போது பலம். அதே மாதிரி ஒரு கமாண்ட் சேரும்போது இதுக்கு இன்னும் பலமாக இருக்கும். அதை இன்னும் இதுவே திருப்பி இன்னும் நல்லாவும் பண்ணலாம். அதுக்காக தான் கேட்குறேன். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, யோவான் எட்டாவது அதிகாரத்தில் முதல்ல இருந்து வந்துடுவோம். இயேசு ஒலிவமலைக்கு போனால் மறுநாள் காலையிலே அவர் திருப்பி தேவாலயத்துக்கு வந்தபோது ஜனங்கள் எல்லோரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர்கள் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அப்பொழுது விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீ வேத பாரகர்களும் பரிசேயரும் அவர் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிபட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நீதிப்பிரமாணத்திலே, இன்னொரு தரம் சொல்றேன், இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நீதி பிரமாணத்திலே நமக்கு கட்டளை இட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார். அவர்கள் குற்றம் சுமத்து குற்றம் சுமத்திற்கான காரணம் உடைய உண்டாகும் பொருட்டு அவரை குற்றம் படுத்துறதுக்கு தான் இதை சொல்றாங்க. அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ தர குனிந்த விரலில் எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டு கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்கள் மீது பாவம் இல்லாதவன் முதல் கல் எறிய கடவன் என்றார். அப்பொழுது ஓ அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனச்சாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொரு ஒருவ ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார், அந்த ஸ்திரீயும் நின்றிருந்தார். பாருங்க, மனச்சாட்சி கடந்திருக்கு, மனச்சாட்சி கடிந்து இருக்குது. ஏன் இவளை கொல்ல முடியலையே அப்படின்னா, இல்லை, அங்கே சம்பவமே வேற. இவன் கொண்டு நிறுத்தும்போது மன்னிச்சிருங்க அப்படின்னா மோசேயை வந்து விவரம் தெரியாமல் எழுதிட்டு போயிட்டாரா, தேவன் எழுதி கொடுத்து தூக்கிட்டு வந்தவர் விவரம் தெரியாதவரான்னு கேட்பாங்க. சரி, கல்லால் எரிங்க அப்படின்னா மன்னிக்கிறேன்னு சொன்னியப்பா, இவ்வளோதானே அவங்க மன்னிப்பு பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது ஜனங்கள்லாம் வெறுப்புல கல்லெடுத்து எறிவாங்க, வெறுப்பாகி. ஆனால் அவங்க மனசு கடிந்து போகிற மாதிரி அங்கே நடந்துருச்சு. இவ்வளோதான் நமக்கு எழுதி சொல்லப்பட்டிருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இயேசுவை பற்றி சொல்லும்போது சிம்பிளாக பறவைகள் எங்கேயோ, அது ப பிணங்கள் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும்னு சிம்பிளாக எழுதுவாங்க. ஒருவனும் பழைய வஸ்திரத்தோடு புதிய கோழி துண்டை சேர்க்க மாட்டான் அப்படின்னு சிம்பிளாக எழுதிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, பலவான் ஆயுதம் தைத்த பலவான் ராஜ்யத்தை காவல் செய்யும்போது அவன் ராஜ்யம் பத்திரப்பட்டு இருக்கும். அவனை தூக்கினால் அந்த ராஜ்யத்தை கொள்ளையிடலாம். என்ன இதெல்லாம் விஷயம் அவர் எதுக்காக இது சொல்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரியாது. அவருக்கு பேச தெரியாத மாதிரியும் நாமெல்லாம் ஞானிகள் மாதிரியும் எழுதி கொடுத்துருப்பாங்க வேதத்தை. ஆனால் ஒரு ரூபா நியூஸ் பேப்பரில் பாருங்கள், பக்காவாக இன்னாலாம் இன்னால குத்துனானா இன்னாலும் தூக்குனானா அப்படின்னு இருக்கும். ஆனால் இதில் அப்படி இருக்காது. அதுக்கு காரணம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்துவ மதம் அப்படிங்கிறது சுமார் ஆயிரத்தி எட்நூறு வருஷம் ஆயிரத்தி எழுநூறு வருஷம் நல்லா ரன் ஆனதுக்கப்புறம், நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் தான் வேதத்தை நம்ம கையில் கொடுத்தாங்க. ஆனால் அந்த வேதத்தில் இயேசு அவங்களுக்கு எதிராக இருந்தவர் அப்படிங்கிறத மறைக்கிறதுக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. நான் இதை ஓப்பனாகவே சொல்கிறேன், சேலஞ்சாக சொல்கிறேன், இதுதான் உண்மை. நான் படித்த வரைக்கும் நிறைய வரலாறு படிச்சிருக்கேன், அதில் இதுதான் உண்மை. அவர் முழுசாக பேசுனதெல்லாம் எடுத்து கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அவர் பொறுத்த வரைக்கும் அங்கே என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, மோசையினுடைய நியாயப்பிரமாணத்தை பற்றி பேசுறையில் இதை விசாரிக்கிறதுக்கு நீ மோசேயின் நியாயப்பிரமாண மனிதனா, தேவனுடைய சமூகம் எங்கடான்னு கேட்கிறார். ஒரே சர்வேசனை விசுவாசின் முதல் கற்பனை இருக்கே, கற்பனை இருக்குல்ல, அதுபடி நீ இரு, நீ ஒரே சர்வேசனை விசுவசிக்கிறவனா, அப்படியே உன்னை திருத்துவன்னு சொல்ற. நீ உன்னை வந்து ஒரு ஐயா நான் அந்த மாதிரி லேவியன் அப்படின்னு சொன்னா நீயே தீர்ப்பு சொல்லலாமே. அந்த பொண்ணு என்ன கேட்குவா? அந்த பொண்ணு இப்போ இயேசு சொல்கிறாரு, சரிங்க நீங்கள் சொல்கிறதா உண்மை, கள்ளத்து எறிங்கன்னா அந்த பொண்ணு கேட்பாள், என்ன கேட்பா? ஆண்டவரே இவ்வளவுதான் உம்முடைய நீதியா? மோசே நீ நீதி பிரமாணத்தில் எனக்கு கொடுத்த தண்டனை உண்மை, அதை விசாரிக்கக்கூடிய விசாரணை அதிகாரி யார்?
பரிசேயனா இல்லை ஒரு வேத பாரகனா? வேத பாரகனும் பரிசேயனும் விசாரிக்கிறதுக்கு தான் மோசே நீதி சட்டம் கொடுத்துருக்காரா? அதில் அவங்க தான் நீதிபதியா அப்படின்னு கேட்கும். அதே பொண்ணு, ஓ வாங்கையா ராயன் இருக்கார்ல, அவர் ஆடாள் பிளாத்து தானே உங்கள் நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்காரு, அங்கே கொண்டே நிறுத்தி நான் பேசிக்கிறேன்னு சொல்லும். ஆனால் சீசரோட ஆட்சியில் என்ன இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, விபச்சாரத்துக்கு வரி இருந்துச்சு, விபச்சாரம் பண்ணலாம்னு இருந்துச்சு. யாரு? பிளாத்து. பிளாத்துக்கிட்ட கூட்டி போயிருந்தா, டேய் நீ நாட்டில் சட்டம் தெரிஞ்சா இருக்கியா, போட முதல்ல, அவன் வரி கட்டிக்கிட்டு இருக்கா, அவளை ஏன்டா கூட்டி வர அப்படின்னு சொல்லுவார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளாட்டை பொறுத்த வரைக்கும் ரோமானியனுடைய பிரதிநிதி. ரோமில் என்ன இருக்குது சட்டம்னு கேட்டிங்கன்னா, விபச்சாரத்துக்கு அங்கீகாரம் இருந்தது, அங்கீகாரம் இருந்தது. எப்படின்னா ரொம்ப கேவலமாக பாருங்கள், கேவலமாக தான் இருக்கும். அவங்க எல்லா செயலுமே கேவலமாக தான் இருக்கும். ஆணோட ஆண் விபச்சாரம் பண்ணணும்னாலும் அங்கீகாரம் இருந்தது, பெண்ணோட பெண், அதே மாதிரி ஆண்களோட அலிகளும் பெண்களோட லெஸ்பியன்களுமே விபச்சாரம் பண்ணுறதுக்கு எந்த தடையும் கிடையாது, எந்த தடையும் கிடையாது. அந்த நாட்டில் கொண்டு வந்து இவங்க நீதி பிரமாணத்தை காப்பாற்ற எங்கே நிப்பாட்டணும்னா, அவங்க நீதி பிரமாணத்தை காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்கணும்ல. இப்போ பரிசேயருங்கிறவன் நீதி பிரமாணத்தை காப்பாற்ற இடத்துல யாருன்னா அவன் வேலை என்ன தெரியுமா? ரோமானிய தெய்வங்களை ரோமானியர்களுக்கு கட்டுப்பட்ட எந்த நாட்டிலையுமே அங்கீகரித்து அதைத்தான் கும்பிடணும். வேற யாராவது இதனோட பழைய தெய்வம்னு சொல்லக்கூடாது, புதிய தெய்வங்களை கொண்டு வந்து உள்ளேயும் இறக்கக்கூடாது, அவங்களுடைய கடவுளை மட்டுமே கும்பிடணும்னு போடப்பட்ட ஒரு ஆள் நீதி பிரமாணத்தை காப்பாற்றுறதுக்கு எப்படி வந்து பேசுவான்? சரி, நீதி பிரமாணத்தை காப்பாற்றுவேன், முதல்ல நீதி சொல்லக்கூடிய ஆட்களையில கொண்டுட்டு வரணும். ஐயா ஏரியா இந்த பிள்ளையை விசாரிக்கணும், போய் லேவியர் யாராவது இருந்தால் நம்ம தேசம் முழுவதும் தே இருந்து கூட்டிகிட்டு வாங்கப்பா, அவங்க தான் இப்போ நியாயத்தை தீர்க்கணும்னு சொல்லி மோசே எழுதிவிட்டாரு. போய் தேடிட்டு வா, அவளை கொண்டு வர முடியுமா உன்னால? கொன்னது யாரு? லேவியனையும் யூதனையும் கொன்னது யாரு? அந்த நாட்டை விட்டு விரட்டினது யாரு? இவங்க தான். திருத்துவ கொள்கை, ஒருத்துவம் இருத்துவம் திருத்துவம் அப்படின்னு ஒரு கொள்கையை உருவாக்கி அது ரோமானியர்களுடைய கடவுள். இதை எகிப்து இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நல்லவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்கெல்லாம் ஒரே ஏகபத்தினி விரதம் மாதிரி ஒரே பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ரோமானியர்கள் எகிப்தியர் பார்த்தீங்கன்னா கலாச்சாரம் உள்ளவங்க தான் அவங்க. கலா ஆனால் ரோமானியர்கள் கலாச்சாரம் கிடையாது. போருக்கு போகிற இடத்துலையே ஆணோட ஆணா உடல் உறவு சேரக்கூடியவங்க. அது அப்போஸ்தலர் பவுல் கூட நிறைய சொல்லுவார். ஆனால் இதெல்லாம் நம்ம நம்ம கடவுளுக்கு அப்படின்னு, அதாவது எந்த கடவுளை இப்போ நம்ம விசுவசிக்கிறோம்? ஒரு கிறிஸ்தவராக நம்ம விசுவசிக்கிற கடவுள் யார், நமக்கு சொல்லப்படுற கடவுள் யாருன்னு முதல் கவனிக்கணும். நாம் மேசியாவை விசுவசிக்கிறோம், ஆனால் நமக்கு சொல்லப்பட்ட எந்த கடவுள் கொள்கைன்னா ஆள் கடவுள் கடவுள், அப்போல்லோ கடவுள், அல் மெகடோன் அப்படின்னு ஒரு கடவுள், ஒமேகான்னு ஒரு கடவுள், இது போக சில்லற கடவுள்கள் நிறைய இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்மள்ட்ட இங்கே வர கிடையாது. அவங்களுடைய கொள்கையை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். செத்ததுக்கப்புறம் ஒரு காலத்தில் கடவுள் வந்து எல்லாத்தையும் உயிரோடு எழுப்புவார். எலும்பெல்லாம் அள்ளி போட்டு எந்திரிங்க அப்படின்னா ரத்தமும் சதையுமா அப்படி எந்திரிச்சு நிற்பாங்க. அதுக்கப்புறம் தான் நியாய தீர்ப்புன்னு இங்கே எழுதியிருப்பாங்க. தேவனுடைய ராஜ்யத்துக்கு அதுக்கப்புறம் போக முடியும்னு தான் போத படிக்க போதிக்கப்பட்டிருக்குது. லேவியர் அதை போதிக்கலை. அப்போஸ்தலர் பவுல் பரிசேயராக இருந்து போதிக்கிறார். பரிசேயர் கேட்டால் மனம் மாறிட்டேன், இயேசுவை எங்கள் கடவுளோட சேர்த்துக்கிட்டோம், சேருவாரா? உங்கள் கடவுளோட சேர்த்து விருத சேதன உடன்படிக்கையை என்னவா எழுதி வச்சிருக்கீங்க? ஞானஸ்தான உடன்படிக்கை. இயேசு ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டாரு. அதனால் அவர் வந்து அப்போலோ கடவுள் இவங்களுக்கெல்லாம் பிரதர்ஸ் ஆகிட்டார். பிரதர்ஸ். அவர் என்ன வேலைக்கு வந்தாருன்னு தீர்க்கதரிசி எழுதி வச்சிருக்கிறான். நமக்கு என்ன வேலை செஞ்சுட்டு போனார்னு எழுதிருக்குன்னு படிச்சீங்களா? இயேசு என்ன வேலைக்காக வந்தார்? தன்னுடைய ராஜ்யத்தை மீட்டு பூமியில் நிலைநாட்டுவார்னு எழுதியிருக்குது. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? அவர் யார் செஞ்சாலும் பாவம் உட்காந்துக்கிட்டு பாவத்தை மன்னிக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பாவத்தை மன்னிக்கிற வேலை. இயேசுவே பலியாக்கிட்டாங்க. பலியை அல்ல, இரக்கத்தை விரும்புகிறேன்னு சொன்னவர் இயேசு. அப்படின்னா என்ன? பலிகள் வந்து ஆடுகளை வெட்டுறாங்க, மாடுகளை வெட்டுறாங்கன்னு பார்க்கறது கிடையாது. ஏழைகளுக்கு பசியாது அப்படிங்கிறத தான் நான் அங்கே எதிர்பார்க்குறேன்னு சொல்கிறார். அதான் பலியை அல்ல, இரக்கத்தை விரும்புகிறேன்னு சொல்கிறது. அதே பார்த்தீங்கன்னா இவங்க வேசித்தனமும் விபச்சாரம் இப்போ பாருங்களேன், தேவ போதனையவே எந்த தீர்க்கதரிசியும் இவ்வளோ கேவலமாக போதிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு போதனை இருக்குது பாருங்கள். இது அப்போஸ்தலர் பவுல் போதிச்சிருக்காரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியரில் ஆறாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனம், வேசிகளோடு இசைந்திருக்கிறவன் அவளுடனே ஒரே சரீரமாக இருக்கிறான் என்று அறியீர்களா? தெரியாமல் இருக்கீங்களா? ஒரே சரீரமாக இருக்கான்னு சொல்லி இருக்கான்னு சொல்லி இருவரும் ஒரே மாமிசமாக இருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறது. எங்க இருக்குது? வேசிகளோடு இணைந்து இருக்கிறவங்க ஒரே சரீரமும் ஒரே மாமிசமும் ஒரே ரத்தமுமா இருப்பாங்களா? எழுதியிருக்கு. யார் எழுதுனது? எந்த தீர்க்கதரிசி இதை சொன்னது? நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. தேவன் சொல்றாரு, இவர் இதில் இருந்து தாயையும் மனைவியும் பிறந்து ஒரே சரீரமாக இசைந்திருப்பார்கள்னு போட்டிருக்கு. ஒரே உயிரா, ஒரே சரீரம், ஒரே உடலாக இசைந்திருப்பார்கள்னு தேவனுடைய ஆசீர்வாதம். அது வேசிகளுக்கா கொடுத்தாரு? அடுத்தவன் பொண்டாட்டியும் அடுத்தவன் பொண்டாட்டியை தேடிக்கிட்டு ஒரே சரீரமாக இருக்காங்க, நீங்கள் ஆசீர்வாதம் கொடுத்துருக்கா? இது எழுதி இருக்குதான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? நான் நினைக்கிறேன் இது இருக்கும். எங்கன்னா அப்போலோ கடவுள்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா அவங்க விபச்சாரத்தை அங்கீகரிக்கிறவங்க. ஏன்னா அவங்க பிறந்ததே விபச்சாரத்தில் தான்.
இன்னும் இன்னும் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம வேறு இந்த புத்தகத்தை மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். மற்ற புத்தகத்தில் எடுத்தோம்னு வச்சுக்க கிளி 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 கிளின்னு கிழிஞ்சு போயிடும். சரி, அப்புறம் பார்ப்போம். அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாக இருக்கிறான். யார்? அச்சம் பொண்டாட்டியை கூட்டி போகிற ஒரு வங்கனும் ஒரு வேசியும் உடல் உறவு உடல் உறவு கொண்டு அப்படி ஒன்றா இருக்கிறது மாதிரி ஆவியோடு இருக்காங்களா? தேவனுடைய ஆவியோட அப்படித்தான் இருக்க சொல்லி சொல்லியிருக்கா? ஆ? கேவலமாக இருக்கு. எப்படின்னு பாருங்க. வேசித்தனத்திற்கு விலகி இருங்கள். மனுஷர் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பா இருக்கும். சரீரத்துக்கு புறம்பா, மனுஷன் செய்கிறது சரீரத்துக்கு தான் புறம்பா எந்த பாவமும். பாருங்க, வேசித்தனம் செய்கிறவனுக்கோ தன் தன் சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். இது ஜீசஸ் போதிச்சாரே அழகா, ஜீசஸ் போதிச்சிருக்காரு. எப்படின்னா, மனுஷனுக்கு விரோதமான பாவம் செய்கிறவனுக்கு இம்மையிலே மன்னிப்பு உண்டு, ஆவிக்கு விரோதமாய் செய் பாவம் செய்கிறவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் மன்னிப்பு இல்லை. அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இவரும் சூப்பர் ஸ்டார் ஆகணும்ல. நாங்களும் அப்போலோ கடவுள் ஆள் கடவுள்லாம் விட்டுட்டு ஆமேன் கடவுள் பொங்கலையெல்லாம் தாண்டி இங்கே வந்துட்டோம்ல. மேசியாவுக்கு நாங்கள் போதிப்போம். இது மேசியாவை அவருக்கு பேர் உலகத்திலே எந்த சாமிக்கு கர்த்தர்னு பேர் கிடையாது. மெசியாவுக்கு மட்டும்தான் கர்த்தர்னு பேர். போதிக்கிறவர், ஆசிரியர், உலகத்தினுடைய சட்ட திட்டங்களை போதிச்சவர், ஒழுக்கங்களை போதிச்சவர். இப்படியா தேவடியத்தனத்தில் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி எங்க நான் சொல்லியிருக்காரு. தயவு செய்து இந்த எபிசோட சின்ன பிள்ளைய பார்க்காதீங்க. வேசிகளுக்கு அடுத்தது, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்று உங்களில் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாக இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய உங்களுடையவர்கள் என்றும் அறியீர்களா? நீங்கள் உங்களுடையதுதான், தேவனுடைய ஆலயமாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு? கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, விலை கொடுத்து வாங்கப்படி. விபச்சாரியத்தான் விலை கொடுத்து வாங்குவான். வேசியை கூட இப்போ பர்சனாலிட்டியை பார்த்து கூட போயிடலாம். விபச்சாரியை விலை கொடுத்து வாங்குவான். விபச்சாரின்னு சொல்கிறான் வாங்க. ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலே உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். எப்படி விலை கொடுத்து வாங்கப்பட்டு மகிமைப்படுத்துறது? ஆட்சியம் கொண்டாடிட்டு போகிறது மாதிரி மகிமைப்படுத்துறதா? ஆ, உண்மைதான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்கெல்லாம் அடுத்த கடவுள் கும்பிட்றவங்க தான் ஆள் கடவுள், ஒபேக்கா, இவங்கெல்லாம் இந்த கடவுளை கும்பிட்றவங்களுக்கு இது வந்து வேஸ்ட் தான். கடவுளை கூட வேஸ்ட்டாக வர வேண்டியதில்லை, அதை தூக்கி போட்டு வந்துட்டா போதும். அதுதான் அவர் சொல்கிறார். உன் கடவுளை தூக்கி போட்டு வந்து ஏற்றுக்கிறதுனா ஏற்றுக்கடா, ஏன்டா ரெண்டையும் சேர்த்துக்கிட்டு? இதில் போதனை வேற. வேசுகளோட அச்சம் கொண்டாட்டி இருக்க மாதிரி நம்ம போய் இந்த ஆவியத்தை போய் ஒட்டிக்கலாம். ஆமாம், அச்சம் கொண்டாட்டிமான் தான் அப்போலோ கடவுளுக்கு இந்த மேசியா வந்து அடுத்த மாதிரி தான் தெரியும். எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது சிரிக்கிறேன்னு நினைக்கிறாங்க, கடுமையான சீரியஸ். இப்போ நம்ம சர்ச்சத்துக்குள்ளே போவோம். அந்த இடத்துல ஒரு வேசி, ஒரு விபச்சாரியை யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியல. இயேசுக்கிட்ட கூட்டி போனதுக்கு வந்ததுக்கு இன்னொரு காரணம் இருக்குது, அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இயேசுக்கிட்ட கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. அத்தனை அதிகாரிகள் தாண்டி கொண்டு வர்றதுக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா மிக பிரபலியமாக அவர் போய் தன்னை இஸ்ரவேலுக்கு வெளிப்படுத்தும்படியாக அறிக்கை பண்ணுறார். யோவான்கிட்ட இஸ்ரவேலுக்கு என்னை வெளிப்படுத்து அப்படிங்கிறார். இஸ்ரவேலின் போதகர்கள் தான் லேவியர். அதனால தான் அவங்க அங்கே கொண்டு வர்றாங்க. யாரை? ஜீசஸை. நீ லேவியன் தானே, இப்போ சட்டம் எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன செய்யலான்னு. அதுக்கு ஜீசஸ் என்ன சொல்லியிருக்கலாம்னு கேட்டீங்கன்னா, ராஜரீகம் பார்க்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட போய் நீ போய் அந்த தீர்ப்பை வாங்க அப்படின்னா அங்கே தான் போனால் தெரியுமே, முன்னாடியே தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கு போவாங்க, போக மாட்டாங்க. அந்த இடத்துல யார் கொல்லப்பட வேண்டியதுன்னு எழுதியிருக்குன்னா சீசர் தான் முதல் கொல்லப்பட வேண்டியவர். ஏன்னா நாட்டை அந்த லட்சணத்தில் வச்சுருக்காங்க. நீதி பிரமாணத்தின்படி உள்ள தேசத்தில் ராஜரீக ஆச்சாரியருக்கு மொட்டையா தூக்கிட்டு ஜெபம் ஜெபிக்கலாம் பாருங்கள், எப்படி பலி கொடுக்கலாம் பாருங்கள். மொட்டையா எதுக்கு பலி கொடுக்குறோம்னு தெரியாது. எதுக்கு தசம தசம பாகம் கொடுக்குற ஒருத்தன் இப்போ கொடுக்குறாங்க, தசம பாகம் செலுத்துங்கள் அப்படின்னு. சரி சரி தசம பாகம் செலுத்துற, நான் கூட தசம பாகம் கொடுக்க ரெடியாக இருக்கேன், காத்துக்கிட்டு இருக்கேன் காத்துக்கிட்டு இருக்கேன். யார்கிட்ட கொடுக்க? தசம பாகம் ரெடி பண்ணவர் முதல் ராஜ்யத்தை ரெடி பண்ணணும்ல. தசம பாகம் வந்து கேட்கறதுக்கு இவன்லாம் ஆளா, ஆள் கணக்காயுமே. யார் வேணாலும் தசம பாகம் கேட்கலாமா? மோசே எழுதியிருக்காரா? யார் வேணாலும். அப்போ ராயர் கேட்டுக்கலாமா? சீசரு தசம பாகம் சீசர் கேட்டாரா? அவர் பகுதி வாங்குறவர், வரி வாங்குறவர். வரி தண்டுறவன் தசம பாகம் கேட்பானா? வரி தண்டுற நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு தசம பாகம் எப்படின்னா, நாங்கள் சீசருக்கும் ஜே, தேவனுக்கும் ஜே. சீசருடைய சட்டத்தில் இருந்து கொண்டு தேவனுக்கு வரி கட்டுவோம். எங்கே போய் கட்டுவேன்? அது எதுக்கு கட்டுற?
வரி கட்டுற, விபச்சாரம் பண்ணுற, நீ நீ மனிதனுடைய ராஜ்யத்தில் இருந்துக்கிட்டு தேவனுக்கு தசமபாகம் கொடுக்குறேன்னு சொல்கிறது விபச்சாரம். புரியுதா? எப்படி? அதாவது தேவனை ஏற்றுக்காத ஒன்றுக்கு நீ கொடுக்குறேன்னு சொன்னால் என்ன? இப்போ நீதி பிரமாணத்தை தான் அவன் வந்து சொன்னான். விசுவாச பிரமாணத்துக்கு தசம பாகம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி விசுவாச பிரமாணத்தை கண்டுபிடிச்ச ஒரு பெரிய அறிவாளி இருக்கார் ஒருத்தர். அவர் அப்போஸ்தலர் பவுல் தான். உங்களுக்கு விசுவாச பிரமாணமே போதும், நீங்கள் ராஜ்யபுரம் பண்ணக்கூடாது, பச்சை குழந்தைங்க ராஜ்யபுரத்துக்கெல்லாம் ஆக மாட்டீங்க. நீதி பிரமாணம் என்ன சொல்லுது? பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியை ஆட்சி பண்ணாமல் செத்துட்டால் அவன் பிறக்கவே இல்லைன்னு சொல்லுது. அவன் வாழ்றதுக்கு அர்த்தம் இல்லை, தேவையே இல்லைன்னு சொல்லுது. ஆனால் இவன் என்ன சொல்கிறான்? ராஜ்யமெல்லாம் பண்ணுற அளவுக்கு நமக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, சீசருக்கு கீழே இருந்துக்குங்க, அவரோட போதனையே உங்களுக்கு போதுமானது. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இப்போ போய் நீதி பிரமாணத்தில் இருந்துக்கிட்டு, நீ விசுவாச பிரமாணத்தில் இருந்துக்கிட்டு நீதி பிரமாணத்தை நாங்கள் வந்து அனுசரிக்கலாம்ட்டு இருக்கோம். எப்படி அனுசரிப்ப? தசமபாகம் கொடுத்துட்டா சரியாக போயிருமா? காணிக்கை கொடுத்தா சரியாக போயிருமா? விபச்சாரம் இல்லையா அது? விபச்சாரம் தானே. ஒரு விபச்சாரியாலேயே தண்டிக்கப்பட முடியாத ஒரு விபச்சாரி கூட்டிகிட்டு வர்றான். ஒரு விபச்சாரியே கல்லை விட்டு எரியக்கூடியது அளவுக்கு விபச்சாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த விபச்சாரத்தை அங்கீகரிச்சாம்பார் அவனைத்தான் கல்லால் எரியணும். விபச்சாரத்தை அங் விபச்சாரியால் கல்ல கல்லெறிஞ்சு சாக வேண்டியவன் அவன். இப்போ நம்ம என்ன நிலைமையில இருக்கோம் சொல்லுங்க? தேவனுடைய ராஜ்யம் தெரியும், நீதி பிரமாணம் தெரியும், நியாயப்பிரமாணம் தெரியும், எல்லாமே தெரிஞ்சு போய் பேசுவோம். எல்லாமே தெரியும் எங்களுக்கு. நீதி பிரமாணம்லாம் எங்கள் சட்டம் மாதிரி டெய்லி பார்க்கணும்னு. நியாயப்பிரமாணம்லாம் என் தாத்தா நல்லா மூஞ்சி கையால் கழுவுனான்னு பேசுவான். உண்மையா? அப்போ நீங்கள் வேசித்தனம் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியல? தேவனுடைய ராஜ்யத்தை காணா நீதி பிரமாணத்தின் படி போய் நான் போய் தசம பாகம் கொடுக்குறேன், ஒரு சாமியார் படத்தை கொடுக்குறேன், ஒரு பாஸ்டர்கிட்ட கொண்டு கொடுக்குறேன். ஒன்று சொல்கிறேன், ஏழைக்கு கொடுத்தா தர்மம், அது எல்லா சாத்தானுடைய ராஜ்யத்திலே இருக்குது. அதை செய், நான் வேணான்னு சொல்ல. உனக்குத்தான் வக்கு இல்லையே. ஏழாம ஏழாதவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கொண்டு வர சொல்லித்தான் போட்டிருக்கேன். அவர் நான் தட்டு மாதிரி அனுப்பி வைப்பேன் ஏறுங்கன்னு சொல்லலை, கொடுத்துட்டேன். என்னுடைய ராஜ்யப்படத்தை நான் மோசேட்ட கொடுத்துட்டேன். அது உன்னுடையது, அது என்னுடைய. நான் திருப்பி வந்து வாங்குறவன் கிடையாது. உன் உசுரை கொடுத்து டெய்லி எடுத்துக்கிட்டா இருக்கேன். அப்புறம் ஒரு ஜெபம் வச்சிருந்தா உனக்கு திருப்பி உசுரை போடுறேன்னா ஆராதனையும் தீர்க்க தோஷம்னு நீ சொன்ன உடனே தான் நான் திருப்பி உசுர போடுறேன், அப்புறம் தான் எந்திரிக்கிறீங்களா? அது மாதிரி தான் நீதி பிரமாணத்தை கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துக்க. விரலை கொடுத்துட்டாரு, வெட்டணுமா வேணாமாங்கிறது நான் முடிவு பண்ணணும். அதை விட்டுவிட்டு ஆண்டவரே இந்த விரலை வெட்டி போட்டால் முளைக்குமா, அதுக்கு ஒரு ஜெபம் பண்ணுறது என்ன? நீதி பிரமாணம் அதே மாதிரி கொடுத்துட்டாரு, உலகத்தில் எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரு. நீங்கள் எடுத்துக்காம வந்து ஏமாத்துறவன்ட்டெல்லாம் கொண்டு நான் நீதி செஞ்சுட்டேன் நியாயம் செய்யுங்க யாருக்கு சொல்லி செஞ்ச? சாத்தானும் தர்மம் பண்ணலாம் எழுதியிருக்கு, சாத்தானும் ராஜ்யபுரம் பண்ணலாம் எழுதியிருக்கே, சாத்தானுடைய ராஜ்யத்தை அமைச்சுக்கிட்டான். அதான் தேவனுக்கு எதிராக வந்து விசுவாச பிரமாணம். அதில் இருந்துக்கிட்டு நீ நீதி பிரமாணத்தை கொடுக்க வேண்டியதை கொடுத்தனா அதுக்கு பேர் விபச்சாரம் இல்லையா? அதான் விபச்சாரம். ஒரு விபச்சாரியால் கூட மன்னிக்க முடியாத விபச்சாரம் இந்த உலகத்தில் இருக்குன்னா, நாங்கள்லாம் தேவனுடைய ராஜ்யத்தில் இல்லை, ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தை செய்யறதை பூரா செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறது பெரிய விபச்சாரம். அந்த விபச்சாரத்துக்கு எச்சரிக்கையாக இருங்க. வேதத்தில் இது வேத புத்தகம், இது வேத புத்தகம், இதில் இருக்கிறதெல்லாம் வேதம் அப்படின்னு சொல்லாதீங்க. இதில் இருக்கிற வேதமே கிடையாது. நான் சொல்கிறேன், இப்படிப்பட்ட இப்போ இப்போ அப்போஸ்தலர் பவுல் போதிச்சார்ல, வேசிகளோட ஐக்கியமாக இருக்க மாதிரி ஆவிகளோட ஐக்கியமாக, அடுத்த முண்டாட்டிக்கு அடுத்த முண்டாட்டிகிட்ட இருக்கவன் அடுத்த புருஷனுக்கு தெரியாமல் இருக்கிற மாதிரி தேவனுக்கு தெரியாமல் போய் அவர் ஆவியோட நீ ஐக்கியமாக, என்ன அறிவுன்னு தெரியல. சரி, அடுத்த எபிசோடு பார்ப்போம்.